கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. புலம்பல் மூன்றாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஆறு. ஆண்டவர் அருளும் மீட்புக்காக அமைதியுடன் காத்திருப்பதே நலம். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஆறு. So it is best for us to wait in patience, to wait for him to save us. Lamentations chapter three verse twenty-six. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமது ஆவிக்குரிய பரிசுத்த வாழ்விலும் சத்துருவாகிய பிசாசானவன் பல தடைகளிலும் நமது நிலையிலிருந்து நம்மை விலக்கி செல்ல கடினமாக முயற்சிக்கிறான். ஒரு உதாரணத்தை கவனியுங்கள். ஒரு நாள் ஒரு அருமையான தம்பி என்னிடம் கூற ஒரு சோகமான செய்தி கொண்டு வந்தார்கள். வைராக்கியமான இந்து குடும்பத்திலிருந்து கர்த்தரை ஏற்றுக்கொண்ட அந்த தேவ பிள்ளை தன்னை போலவே வைராக்கியமான இந்து குடும்பத்திலிருந்து கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஒரு மகளை தனக்கு வாழ்க்கை துணையாக கொண்டார்கள். அவர்களது வாழ்க்கை எல்லா நிலைகளிலும் சந்தோஷம் நிறைந்ததாக சில ஆண்டுகளுக்கு மாத்திரம்தான் நீடித்தது. கர்த்தர் ஒரு கர்ப்பத்தின் கனியை அவர்களுக்கு கொடுத்தார். இந்த சூழ்நிலையில் சாத்தானாம் ஓநாய் தனது காரியத்தை செயல்படுத்த தொடங்கினான். கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமாக இருந்த குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் கடும் வாக்குவாதம் செய்து கொண்டனர். தனது சரீரத்தால் அந்த பெண் தனது கணவனை கனம் பண்ண தவறினாள். அதன் விளைவாக இருவரின் வாழ்வும் கசந்தது. அந்த சகோதரன் என்னிடம் மேற்கொண்டு என்னிடம் இப்படி சொன்னார்கள்: எனது பிழைப்பின் வேலையும் உத்தியோகமும் முழுக்க முழுக்க உலக மக்களோடு பின்னி பிணைந்து ஒன்றாகும். நான் சொற்ப வயதினன். எனது மனைவி தேவ சமூகத்தில் கொடுத்த வாக்குறுதியின்படி என்னுடன் ஒத்துழைக்க மறுப்பதால் வேறு ஒரு திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தை கூட சாத்தான் எனக்குள் கொண்டு வந்தான். அது எனக்கு ஆரம்பத்தில் நலமானதாகவே தோன்றியது. ஆனால் அதை கர்த்தருக்குள் ஆழ்ந்து சிந்தித்த போது அது கொடிய பாவம் என்பதை நான் உணர்ந்து என் ஆண்டவரிடம், கர்த்தாவே, நாங்கள் இருவரும் இந்த காரியத்தில் கூடி வாழ்வது உமக்கு சித்தமில்லை எனில் எனது மாம்சத்தின் ஆசை இச்சைகளை என்னிலிருந்து அப்படியே கிள்ளி எறிந்து போடும். அந்த மாம்ச ஆசையே என் மனதில் தோன்றாதபடி என்னை மறைத்து காத்து கொள்ளும் என்று கண்ணீரோடு ஜெபித்து வருகிறேன் என்று சொன்னார்கள்.
சத்துருவாகிய பிசாசுக்கு இடம் கொடாமல் அவன் அளித்த மற்றொரு திருமணம் என்ற செழிப்பான புல் பூண்டுகளை மேய்வதற்காக தனது இடத்தை விட்டு கீழே இறங்கி வராமல் அப்படியே தனது தற்போதைய நிலையில் தன்னை காத்து கொண்ட அந்த கர்த்தருடைய பிள்ளைக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, இப்படி நான் உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். உங்களது வாழ்க்கையின் காரியங்கள் எப்படியோ நாங்கள் அறியோம். ஆனால் வேறு வேறு கோணங்களில் ஒவ்வொருவருக்கும் பிரச்சனைகள் உள்ளன. எந்த ஒரு நிலையிலும் நாம் சாத்தானுக்கு இடம் கொடுத்து நமது நிலைகளிலிருந்து இறங்கி தேவ சித்தத்துக்கு விரோதமான காரியங்களை செய்துவிடக்கூடாது. நீங்கள் எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் கர்த்தர் இயேசுவுக்குள் அந்த நிலையிலேயே பொறுமையாக இருந்து ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவரது பலத்த க- கரத்துக்குள் அடங்கியிருப்பது உங்களுக்கு மிகுந்த பரலோக நன்மையை தரும். ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, எங்களை நீர் எந்தெந்த இடத்தில் வைத்திருக்கின்றீரோ அந்தந்த இடத்தில் முறுமுறுக்காமல், தேவன் மேல் மனத்தாங்கல் கொள்ளாமல் உம்முடைய இரட்சிப்புக்கு பொறுமையாகவும் நம்பிக்கையோடு காத்திருக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.